ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகள் 4 பேரின் வரைபடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவர்களை கண்டறியும் முயற்சியில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, எல்லைகள் மூடல் என அதிரடிகள் தொடர்கிறது. பதிலுக்கு பாகிஸ்தானும் அதன் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க தடை, எல்லைகள் மூடல், ஷிம்லா ஒப்பந்தம் ரத்து என போக்கு காட்டுகிறது. தொடர்ந்து காஷ்மீர் எல்லையில் ராணுவத்தை குவித்து வரும் பாகிஸ்தான் இந்திய ராணுவத்தின் மீது அத்துமீறி தாக்குதல் நடத்தியது. சிந்து நதி ஒப்பந்தம் ரத்தானது போருக்கு இணையானதாக கருதப்படும் என அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கு இந்திய ராணுவமும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. பரபரப்பான சூழல் நிலவி வரும் வேளையில் இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தான் நாட்டினர் அனைவரையும் நாடு கடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட போலீஸ் எஸ்பிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். அனைத்து மாநில முதல்வர்களுடனும் பேசி வருகிறார். அந்தந்த மாநிலங்களில் உள்ள பாகிஸ்தான் நாட்டினரையும் அடையாளம் காண உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர்களை உடனடியாக பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்புவதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு Amit shah அறிவுறுத்தியுள்ளார்.
को रद्द कर देता तो इस पानी का उपयोग भारत में किया जाएगा। तो हमने देखा किस तरीके से जब जम्मू कश्मीर में जब पानी रुकेगा, पंजाब में जब पानी रुकेगा, आगे सिंधु नदी का पानी जब रोका।
காஷ்மீர் தாக்குதல் பின்னணியில் பாகிஸ்தான் தலையீடு உள்ளது என்பதை உறுதி செய்த பிறகே மத்திய அரசு இவ்வளவு வேகம் காட்டி வருகிறது. தற்போது அதிக அளவிலான இந்திய மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு வருகை தருகின்றனர். அரசு அளித்துள்ள புள்ளி விவரங்களின்படி 2020இல் ஜம்மு காஷ்மீருக்கு 34 லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதே நேரம் 2023ஆம் ஆண்டின் முடிவில் இந்த எண்ணிக்கை 2 கோடியே 11 லட்சத்தை கடந்தது. கடந்த 2019-2020ஆம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீரின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுற்றுலாவின் பங்கு 7.84% ஆகும். இது 2022-2023இல் 8.74% உயர்ந்தது. ஜம்மு காஷ்மீரில் 2021ஆம் ஆண்டில் இருந்து சுற்றுலாத்துறையின் வருடாந்திர வளர்ச்சி விகிதம் 15.13% உள்ளது. மேலும் கடந்த ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மக்கள் லோக்சபா தேர்தலிலும் சட்டசபை தேர்தலிலும் ஆர்வமாக பங்கெடுத்தனர்.
காஷ்மீரில் தீவிரவாதம் குறைந்து வளர்ச்சியை நோக்கி செல்ல ஆரம்பித்த நிலையில் சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கில் காஷ்மீர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக ஏற்கனவே பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய சர்ஜிக்கல் அட்டாக்கை விட பலமான அடி கொடுக்க திட்டம் வகுக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் 40க்கும் மேற்பட்ட பயங்கரவாத முகாம்கள் செயல்பட்டு வருகின்றன. அந்த முகாம்களில் பயிற்சி பெறும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் காஷ்மீர் எல்லைக்குள் ஊடுருவி அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாடம் புகட்டும் விதமாக பாகிஸ்தானில் செயல்படும் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படலாம் என கூறப்படுகிறது. ட்ரோன்கள் மூலம் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத முகாம்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படலாம் என தெரிகிறது. இதை உறுதி செய்யும் விதமாக இந்திய கடற்படையின் INS Surat போர்க்கப்பல் தற்போது குஜராத் கடல் பகுதியில் முகாமிட்டுள்ளது. இந்த போர்க்கப்பலில் இருந்து வியாழக்கிழமை ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது. கப்பலில் இருந்து சீறி பாய்ந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக தாக்கி அழித்தது. INS Surat போர்க்கப்பலில் BrahMos, பராக் 8 ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத முகாம்கள் மீது BrahMos ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த பின்னணியில்தான் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி காஷ்மீர் சென்றுள்ளார். அங்கு ராணுவ மூத்த தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தி முடித்துள்ளார். இரு நாடுகளும் தங்களது குடிமக்களை திரும்ப அழைத்துக் கொண்ட பிறகு தாக்குதல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.